இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH. நேர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருத்தவங்களை குணமாக்கி அனுப்பக்கூடிய அவங்க நம்பிக்கையினால நீ சுகம் பெற்ற அப்படின்னு சொல்லுகிற ஒரு அருமையான இறைவார்த்தை. இந்த இறைவார்த்தையை நம்முடைய குட்டீஸ் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். கண்ணா வணக்கம். உங்க பேரு?
வணக்கம். ஆத்விக்.
ஆத்விக். எத்தனை படிக்கிறீங்க ஆத்விக்?
Fifth standard.
Fifth standard படிக்கிறார் ஆத்விக். இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகாக சொல்ல போறார், அப்படி தானே சொல்றீங்களா?
ஆமாம். ஆ.
சொல்லுங்க. இனி இது எங்களுக்கு ஹாய் சொல்லுங்க. Hi.
Hi.
Super.
நல்லா உடம்பு நல்லா இருக்குதா? ப்ரேயர் பண்ணீங்களா? உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கும், கவலைப்படாதீங்க. பாய்.
Wow, super super. Phone இருக்குமே கட் பண்ணுறாப்புல அழகா. Super, thank you. பற்றி அப்போ உடம்பு சரியில்லாமல் இருந்தால் நம்பிக்கையோட ப்ரே பண்ணால் குணமாயிடும்.
ஆ, குணமாயிடும். ஏசப்பா குணம் பண்ணுவார்.
வாவ் வாவ், சூப்பராக சொன்ன ஆத்விக். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
ஆஷ்லி.
ஆஷ்லி வந்து ரொம்ப அழகாக இன்றைக்கான இறைவார்த்தை சொல்ல போகிறாரு. ஆஷ்லி சொல்லுங்க.
உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ.
அமைதியுடன் போயிடலாமா? <laughs> சூப்பர் ஆஷ்லி. இப்போ ஒரு சின்ன கொஸ்டின் தான். என்னன்னா, நான் வந்து நம்பிக்கையோட ஏசப்பாட்டை வந்து இது கேட்டால் கிடச்சிரும் அப்படின்னா இது வரைக்கும் நீ எதுக்கெல்லாம் வேண்டியிருக்க? இது கேட்டால் கிடச்சிரும், ஆனாலும் நம்ம முதல்ல ப்ரேயர் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி எதுக்கு ப்ரே பண்ணியிருக்க இது வரைக்கும்?
கிளாஸ் டாப்பராக இருக்குன்னா ப்ரே பண்ணிக்கிறேன்.
கிளாஸு?
டாப்பர்ஸ்னால் ஆகணும்.
ஓ, கிளாஸ் டாப்பர்ஸ் ஆகணும் நடந்திருக்கா?
அது ரியலாக நடந்துக்குது.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். தம்பிங்களா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் அண்ணா.
ஐயோ வணக்கம் அண்ணா, ரொம்ப உருக்கிட்டேன்டா நான். உங்கள் பேர்?
சைமன்.
உங்கள் பேர்?
பி ரேவின் அலன்.
உங்கள் பேர்?
சுகந்தன்.
சூப்பர். மூணு பேரும் சேர்ந்து சொல்ல போறீங்க அப்படிதானே? மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா.
சூப்பர், சேர்ந்து சொல்கிறீங்களா? ஓகே சொல்லுங்க.
உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ.
உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகாக சொன்னீங்க. Thank you thank you thank you. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
ரோமன்.
ரோமன். ரோமன் வந்து ரொம்ப அழகாக வந்து இறைவார்த்தை சொல்ல போகிறாரு, சொல்லுங்க.
அண்ணா ஒரு நிமிஷம்.
ஆ ப்ளீஸ்.
எனது நம்பிக்கை என்னை குணமாக்கிற்று. அண்ணா நான் அமைதியாக போகிறேன்.
அமைதியாக போ. ஆனால் ஒரு நிமிஷம், அப்படி என்ன ப்ரே பண்ண அதை சொல்லிட்டு போ. என்ன ப்ரே பண்ண?
நல்லா படிக்கணும்.
Super, thank you. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர்?
பிரணீஷ்.
ரன்னீஷ். ரொம்ப அழகாக சிரிக்கிறாப்புல. இந்த இறைவார்த்தை ரொம்ப அழகாக சொல்லிடுறியா? அதே மாதிரி க்யூட்டாக சொல்லிடுங்க.
ம். உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ.
Super super, thank you. தம்பிங்களா வணக்கம். உங்கள்
வணக்கம்.
வணக்கம்.
பேர்?
சுஜயராஜன்.
சுஜயராஜன். உங்கள் பேர்?
விஸ்வசாரதி.
விஸ்வா.
விஸ்வ.
யாராவ ஆரம்பிச்சிருச்சு? விஸ்வா, சூப்பரான பேர். ரொம்ப அழகாக வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இறைவார்த்தை சொல்ல போகிறாங்க. சொல்லுங்க.
ஏன் என்னாச்சுடா சுஜய், ஏன் கவலை?
கொஞ்சம் மைண்டு சரியில்லடா.
மைண்டு சரியில்லையா? சரி, கவலைப்படாத, ப்ரே பண்ணா எல்லாம் சரியாயிடும்.
ம்
ப்ரே பண்ணுறியா? அப்போ நண்பன் ப்ரே பண்ணுன்னு சொல்லியிருக்கான். அப்போ ப்ரே பண்ணனா ஆகும், எல்லாம் சரியாயிடும்.
சரியாயிடும்.
ஓகே, சூப்பர், ரொம்ப அழகாக வந்து சொன்னீங்க. Thank you, thank you. அன்பர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை நம்முடைய குட்டீஸ் ரொம்ப அழகாக சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. மார்க் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஐந்து இறைவசனம் முப்பத்தி நான்கு. ரொம்ப அழகாக சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.